திருச்சிற்றம்பலம் சிவ சிதம்பரம்.
திருச்சிற்றம்பலம் சிவ சிதம்பரம்.
இந்த வகுப்புல ஞானசம்பந்தர் பாட்டு ஒன்று பார்க்கலாம், தேவார பாடல் ஒன்று பார்க்கலாம். துஞ்சலும் துஞ்சல்
துஞ்சலும் துஞ்சல்
இல்லாத போழ்தினும்
இல்லாத போழ்தினும்
நெஞ்சகம் நைந்து
நெஞ்சகம் நினைந்து
நினை மின்னாள் தோறும்
நினைமின் நாள்தோறும்
துஞ்சலும் துஞ்சல்
துஞ்சலும் துஞ்சல்
இல்லாத போழ்தினும்
இல்லாத போழ்தினும்
நெஞ்சகம் நைந்து
நெஞ்சகம் நைந்து
நினை மின்னாள் தோறும்
நினைமின் நாள்தோறும்
வஞ்சகமாற்று அடி
வஞ்சகமாற்று அடி
வாழ்த்த வந்த கூற்று
வாழ்த்த வந்த கூற்று
அஞ்ச உதைத்தன
அஞ்ச உதைத்தன
அஞ்சு எழுத்துமே
அஞ்சு எழுத்துமே.
தும்மல் இருமல்
தும்மல் இருமல்
தொடர்ந்த போழ்தினும்
தொடர்ந்த போழ்தினும்
வெம்மை நரகம்
வெம்மை நரகம்
விளைந்த போழ்தினும்
விளைந்த போழ்தினும்
இம்மை வினை அடர்த்து
இம்மை வினை அடர்த்து
எய்தும் போழ்தினும்
எய்தும் போழ்தினும்
அம்மையினும் துணை
அம்மையினும் துணை
அஞ்சு எழுத்துமே.
அஞ்சு எழுத்துமே.
இது ஞானசம்பந்தர் எப்போ பாடினார்? அவருக்கு வந்து பூணூல் போடுவாங்கல்ல, பூணூல் போடுவாங்கல்ல, அந்த ஃபங்க்ஷன் போது நிறைய வேதியர்கள், வேதம் சொல்றவங்க எல்லாம் நிறைய பேரு அவரை வாழ்த்துனாங்க. வந்து நல்லா இருக்கணும் இந்த பையன் அப்படின்னு சொல்லி வாழ்த்துவாங்கல்ல. வேதம் சொல்லி வாழ்த்தினதுக்கு அப்புறமா இவர் வந்து வேதம் என்னதான் வேதம் பெருசுனாலும் நம்மளுடைய தமிழ் வேதம் தேவாரம் இல்லையா, அதனால இவர் தமிழ்ல பாடுறார். அப்போ பாடின அவருடைய பூணல் நடக்கும் போது பாடின பாடல் தான் இது. துஞ்சலும் துஞ்சல், தூங்கும் போதும் தூங்கும் தூங்க இல்லாத தூக்கம் இல்லாத பொழுதும் நெஞ்சகம் நைந்து உருகி கடவுளை சிவபெருமான உருகி அவ்வளவு பக்தியோட நைந்து நினைமின் நாள்தோறும் எல்லோரும் சிவபெருமான உருகி நினையுங்கள் அப்படின்னு சொல்றார். நெஞ்சகம் நைந்து நினைமின் நாள்தோறும், நாள்தோறும் தினமும், வஞ்சகம் அற்று ஒரு குறையும் இல்லாத வாழ்த்த வந்த கூற்று, வஞ்சகமற்று வாழ்த்த வந்த கூற்று. வஞ்ச அப்படின்னா யார சொல்றாருன்னா மார்க்கண்டேயரை சொல்றார். மார்க்கண்டேயர்னா யாரு? மிருகண்ட மகரிஷிக்கும் மனஸ்வினின்னு ஒரு அம்மையாருக்கும் பிறந்தவர் தான் மார்க்கண்டேயர். அவ ரெண்டு பேருக்கு குழந்தைங்க கிடையாது. ஸோ சிவபெருமானை நோக்கி தவம் செய்யறாங்க, துதிக்கிறாங்க, எங்களுக்கு குழந்தை வேணும்னு. அப்ப சுவாமி என்ன கேட்கிறார்? உனக்கு ரொம்ப அறிவுள்ள கொஞ்ச வயசு பக்தியுள்ள அறிவுள்ள கொஞ்ச வயசு குழந்தை வேணுமா, இல்லைன்னா ஒரு அசடா மக்கா நிறைய வயசு உள்ள குழந்தை வேணுமான்னு கேட்கிறார். சோ அவர் அவளை டெஸ்ட் பண்றார். அப்ப அவர் சொல்றார், பக்தியோட உள்ள குழந்தை தானே நல்லது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கொஞ்ச வயசு பக்தியோட இருக்கிற குழந்தை போரும்னு சொன்ன உடனே இந்த மார்க்கண்டேயர் பொறுக்கிறார். பதினாறு வயசு ஆயிடுறது. அப்போ என்ன அவருடைய ஆயுசு அவ்வளவுதான், பதினாறு வயசு தான் அவருக்கு ஆயுசு. அப்ப ஒரு நாள் அம்மா அப்பா எல்லாம் வந்து ரொம்ப அழுதுன்னு இருக்காங்க. ஐயோ இவனுக்கு பதினாறு வயசு ஆயிடுத்து, இவனுக்கு ஆயுசு போ போறது, அவன் இறந்து போறான், என்ன பண்றதுன்னு அழுதுன்னு இருக்கும்போது மார்க்கண்டேயர் வந்து கேட்கிறார். அவருக்கு தெரியாது இந்த விஷயம். அப்ப இத சொல்றா அவ அம்மா அப்பா. அப்போ நம்ம அப்ப மார்க்கண்டேயர் வந்து அசரவே இல்லை. உடனே என்ன பண்ணார், கோவில்ல போய் சிவபெருமான கட்டிண்டார். சிவபெருமானை கட்டிண்ட உடனே அப்பதான் அவருக்கு அந்த அந்த அவருக்கு சாகிற சமயம் வருது. அப்ப யமன் வரான். யமன் வரும்போது சிவபெருமானை கட்டிண்டு என்னைய நீதான்ப்பா காப்பாத்தணும்னு அவ்வளோ பக்தியா சிவபெருமானை நம்பி போனதுனால அப்பயும் அந்த யமன் வந்து என்ன பண்ணல, விடல. எப்படியாவது இவனை இழுத்துண்டு போயிடணும்னு மார்க்கண்டேயரை பிடிச்சி இழுக்கும் போது சுவாமி பிரத்யக்ஷமாயி அந்த யமனை உதச்சு தள்ளிடுறார். அந்த இதுதான் இது வஞ்சகமற்றுவடி வாழ்த்த.
அஹ் அந்த மார்க்கண்டேயன் பண்ணின துதி துதி இருக்கு இல்லையா, நமசிவாய நமசிவாயன் மார்க்கண்டேயர் பண்ண துதி அவர் யமன் கிட்டே இருந்து காப்பாத்திது. அந்த அது அது என்னது, அந்த நமசிவாயன்ற அஞ்சு எழுத்து மந்திரம் தான் மார்க்கண்டேயரை யமன் கிட்டே இருந்து காப்பாத்திதுன்னு சொல்றார்.
காப்பா.
அப்புறம் தும்மலும் இருமலும், என்ன வியாதி வந்தாலும், வெம்மை நட நரகம் நரகமே வந்தாலும், இம்மை வினை, இந்த இப்ப ப நிறைய கஷ்டங்கள்லாம் வந்ததுன்னா அந்த கஷ்டங்கள் எதுனாலும் அம்மையினும் துணை. எப்பயும் நமசிவாய சொன்னா நமக்கு அம்மாவை விட ஒசத்தி இந்த நமசிவாயம் என்ற ஐந்து எழுத்து அஞ்சு எழுத்து அப்படின்னு சொல்லி இந்த அஞ்சு எழுத்த உடைய அதோடைய தன்மை அதோடைய புகழ அவர் உலகத்துக்கு எடுத்து சொல்றதுதான் இந்த பாடல். இதுக்கப்புறம் அடுத்த வகுப்புல இன்னொரு பாடல், நூறு தேவார பாடல் நம்ம பார்க்கலாம். திருச்சிற்றம்பலம் சிவ சிதம்பரம்.
திருச்சிற்றம்பலம் சிவ சிதம்பரம்.